அதிர்ஷ்டம் நியூஸ்க்கு வரவேற்கிறோம். மீண்டும் முட்டுச்சந்தில் DMK. அஜய் ரஸ்தகி கேட்ட கேள்வியால் ஏசி ரூமில் வியர்த்த அதிகாரிகள். இதுதான் இப்ப இன்னைக்கு செய்தி. கரூர்ல மூணு நாளா முகாமிட்டு இருக்கிறாரு அஜய் ரஸ்தகி. ஒரே இடத்துல அதிகாரிகளை வச்சுக்கிட்டு எப்படி நீங்க அனுமதி கொடுத்தீங்க? இன்ஸ்பெக்டர் கொடுக்காம டிஎஸ்பி எப்படி கொடுத்தீங்க? எத்தனை பேர் இருந்தாங்க? அவங்க செல் நம்பர்ல எல்லாம் பார்த்தா அவங்க எல்லாம் அங்க இல்ல போல இருக்கு. இப்படி பல கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. இதனால பல பேருக்கு என்ன பேசுறதுன்னே தெரியலையாம். அதையும் தாண்டி அடுத்து அங்க இருக்கக்கூடிய பத்து ரூபாய்க்கும் கூப்பிட்டு பேசுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஏன் இப்ப கூப்பிடல அப்படின்னுங்கும்போது முழுமையான ஆதாரங்களை திரட்டிட்டு அதுக்கப்புறம் பத்து ரூபாவை கூப்பிட்டு விசாரிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதனாலதான் உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு பண்ணுச்சு. அங்கேயும் தமிழகத்துக்கு, அதுவும் குறிப்பா திமுகவுக்கு ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லையாம். சரி, எதுக்கு உச்சநீதிமன்றம் போனாங்க? மக்கள்கிட்ட கெட்ட பேர் வருமே அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா இதைவிட கெட்ட பேர் வரும். அப்ப உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போயிருவோம் அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய எம் டாட் பி உங்களுக்கு தெரியும் யாருன்னு அவரு ஐடியா கொடுத்திருக்கிறாரு. இப்ப இந்த ஐடியாவை எடுத்துக்கிட்டு கபில் சிபலும் முகுல் ரோத்திகியும் வேணாங்க அப்படின்னு சொல்றதையும் மீறி இன்னைக்கு போயிட்டாங்க. ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் வழக்குல இதே மாதிரி சிபிஐ விசாரணையை நிறுத்துனாங்க. இதுக்கும் கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், வரக்கூடிய தகவல் எல்லாம் பார்த்தா இவங்க வகையா சிக்கப் போறாங்க. இருக்கவே இருக்கு பாசிச பாஜகன்னு சொல்லிடலாம் அப்படின்னு இப்போதைக்கு முடிவு பண்ணியிருக்காங்களாம். இன்னொரு அதிர்ச்சி என்னன்னா, அப்படியே செஞ்சாலும் கரூர்ல வரக்கூடிய தேர்தல்ல இது மிகப்பெரிய பேசும் பொருளாகும். மக்கள் எல்லாம் போலீஸ் மேலையும் அரசு மேலையும் பத்து ரூபாய் மேலையும் கொஞ்சம் கோபமா இருக்காங்க. இது என்ன பண்ணலாம் சார், சார் வீட்டுக்கு ஒரு பிரிட்ஜ் கொடுத்துருவோம் அப்படின்னு இப்ப லேட்டஸ்டா முடிவு பண்ணியிருக்கிறாங்களாம். எதுன்னு கொடுத்தாலும் சரி, அஜய் ரஸ்தகி கோவத்துல வேற இருக்கிறாரு. அவரையே இவங்க தண்ணி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு நோடல் ஆபீசர போடாம தமிழக அரசு இருட்டடிப்பு செஞ்சத அவர் விரும்பல. வெளுத்துவிட அஜய் ரஸ்தகி தயாராயிட்டாரு. இத பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.